சிவாய நம. அனைவருக்கும் இனிய நல் வணக்கங்கள். பதியாகிய சிவபிரான் உயிர்களின் உயிருக்கு உயிராக ஒன்று கலந்திருக்க, இதனை உணராது உயிர்கள் ஆணவத்தைச் சார்ந்து அறியாமைப்பட்டு தன்னையே வினை முதலாக கருதி செயல்கள் பல புரிந்து எண்ணற்ற வினைகளை ஈட்டி மீண்டும் மீண்டும் பிறந்து இறந்து சொல்லொணா துயர்களுக்கு ஆளாகின்றன. இதனை நன்கு உணர்ந்த தாயுமானவர் அவனன்றி ஓரணுவும் அசையாது என்னும் ஞானிகளின் மொழியை உளம் கொண்டவராக தன் ஞானாசிரியர் உரைத்த வண்ணம் ஆணவத்தைச் சாராது திருவருளைச் சார்ந்து மோன சாதனையில் சதா சர்வகாலம் திருவைந்தெழுத்தை ஓதிய வண்ணமே நிட்டை கூடி நின்று மேலான வீடுபேற்றின்பத்தை அடைந்தார். சிவன்செயல் என்னும் தலைப்பில் அமைந்த அருட்பாடல்களின் வாயிலாக தாயுமானவர் சிவன் செயலாலே யாதும் நிகழ்கின்றது என்று உணர்ந்து திருவருளைச் சார்ந்து நின்ற தனக்கு சிவபிரான் மேலான சிவ பேரின்பத்தை அளித்தருளிய பாங்கினை எடுத்துரைத்துள்ளார். அத்தகைய அருட்பாடல்கள் இங்கு பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளன. அதனை கேட்டு மகிழ்ந்து பொருள் உணர்ந்து பயன் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளுகின்றோம்.
சிவன் செயலாலே யாதும் வருமன தேரே நாளும் அவன் தரும் நினைவையெல்லாம் அகற்றிலே நாசை வெள்ளம் கவர்ந்து கொண்டிருப்ப அந்த கட்டிலே அகப்பாட்டையோம் பவந்தனை ஈட்டி ஈட்டி பதைக்கின்றேன் பாவியேனே. பாவியேன் இனியல் செய்கேன் பரமனே பணிந்துன் பாதம் சேவியேன் விழிநீர் மல்க சிவ சிவா என்று தேம்பி ஆவியே நிறைய வந்த அமுதமே என்பேனந்தோ சாவி போம் சமயத்தாழ்ந்து ஜகத்திடை தவிக்கின்றேனே ஜகத்திடை தவிக்கின்றேனே ஜகத்திடை தவிக்கின்றேனே.
இடைந்திடைந்தேங்கி மெய்ப்புலகிப்ப எழுந்து எழுந்தையா நின் சரணம் அடைந்தனன் இனி நீ கைவிடேல் உனக்கே அபயம் என்றஞ்சலி செய்துள். உடைந்து உடைந்திழுது சித்திர பாவை ஒத்து நான் அசைவர நிற்ப தொடர்ந்து நீ என்னை ஆட்கொள்ளும் நாள் என்ற ஜோதியே ஆதி நாயகனே. ஆதியாய் நடுவாய் அந்தமாய் பந்தம் யாவுமற்றகம்புறம் நிறைந்த ஜோதியாய் சுகமாய் இருந்த எம் பெருமான் தொண்டனேன் சுகத்திலே இருக்க போதியா வண்ணம் கைவிடல் முறையோ புண்மையேன் என் செய்கேன் மனமோ வாதியா நின்றதும் அன்றியும் புலன்சேர் வாயினும் தீயினும் கொடிதே. வாயிலோரைந்தில் புலனென்னும் வேடர் வந்தனை ஈர்த்து வெம் காமம் தீயிலே வெதுப்பி உயிரோடும் தின்ன சிந்தை நைந்துருகி மெய் மறந்து தாயிலாசே போல் அலைந்து அலைப்பட்டேன் தாயினும் கருணையா மன்றுள் நாயகமாகி ஒளிவிடும் மணியே நாதனே ஞானவாரிதியே. ஞானமே வடிவாய் தேடுவா தேடும் நாட்டமே நாட்டத்துள் நிறைந்த வானமே எனக்கு வந்து வந்தோங்கும் மார்க்கமே மலுரத்தாம் அறியா மோனமே முதலே முக்தி நல்வித்தே முடிவிலா இன்பமே செய்யும் தானமே தவமே நின்னை நான் நினைந்தேன் தமியேன் தன்னை மறப்பதற்கே.
தானமே தவமே நின்னை நான் நினைந்தேன். தமியனேந்தனை மறப்பதற்கே, தமியனேந்தனை மறப்பதற்கே. மரமலி உலக வாழ்க்கையே வேண்டும் வந்து நின் அன்பர் தாம் பணியாம். அறமது கிடக்கி நன்றி ஆனந்த அற்புத நிஷ்டையின் நிமித்தம் துறவது வேண்டும் மௌனியா எனக்கு தூய நல் அருள் தரின் இன்னம் பிறவியும் வேண்டும் யானெனதிரக்க பெற்றவர் பெற்றிடும் பேரே. பெற்றவர் பெற்ற பெருந்தவ கொன்றே பெருகிய கருணை வாரிதியே. நத்தவ துணையே ஆனந்த கடலே ஞாதுரு ஞான நேயங்கள் அற்றவர் கராத நட்புடை கலப்பே அநேகமாம் நின் அடிக்கு அன்பு. கற்றதும் கேள்வி கேட்டதும் நின்னை கண்டிடும் பொருட்டன்று காணே. அன்று நால்வர்க்கும் ஒளி நெறி காட்டும் அன்புடை ஜோதியே செம்பொன் மன்றுள் முக்கண் கால கண்டமும் வயங்கிய வானமே என்னுள் துன்று கூறிருளே துறந்திடும் மதியே துன்பமும் இன்பமும் ஆகி நின்ற வாதனையை கடைந்தவர் நினைவே நேசமே நின் பரம் யானே, நேசமே நின் பரம் யானே.
யானனல் காணேன் பூரண நிரவில் யாதினும் இருந்த பேரொழி நீ தானென நிற்கும் சமத்துர என்னை தன்னவும் ஆக்கவும் தகுங்கான். வானன மயங்கி ஒன்றிரண்டென்னா மார்க்கமாம் நெறி தந்து மாறா தேனென ருசித்து உள் அன்பரை கலந்த செல்வமே சிற்பர சிவமே. யானெனல் காணேன் பூரண நிறைவில் யாதினும் இருந்த பேர் ஒளி நீ தான் என நிற்கும் சமத்துற என்னை என்னை தன்னவன் ஆக்கவும் தகும் கா.